அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு அமல் தான். ஆனால் நம்ம எல்லோருமே தேடி திரியக்கூடிய செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை மட்டும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பல தலைமுறையினர் பிள்ளைகளும் செல்வாக்கோடு சிறப்போடு பேர் பெற்று வாழலாம். அந்த அளவு ஒரு பெனிஃபிட்டான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை செஞ்சு பார்த்தவங்களுக்கு அல்லாஹ் தாலா உடனடியாக பலன் கொடுத்துருக்கான். இன்னும் அவங்க இப்போது கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்களாம். அதாவது ஆலிம்கள் ஷேகுமார்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அமல் தான் இந்த அமல். ஒரு நபருக்கு கற்றுக் கொடுக்கப்படுது, அவங்க இந்த அமலை செய்கிறாங்க. அவங்க சில மாதங்களுக்கு பின்னாடி வந்து அந்த ஷேகுமார்கள் கிட்ட சொன்னாங்களாம். ஷேகுமார்கள் யார் அப்படின்னா ஆலயங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய ஆலயங்களின் தலைவர். அவங்க சொல்லியிருக்காங்க, இதை செஞ்சு பார்த்துட்டு ஒரு நபர் சில மாதங்களுக்கு பிறகு வந்து சொன்னாங்களாமா, நான் இப்போது மாதத்திற்கு 2 கோடிக்கு நான் சம்பாதிக்கிறேன், அந்த அளவு அல்லாஹாலா எனக்கு பரக்கத் செஞ்சுட்டான் அப்படின்னு சொன்னாங்களாமா. அந்த அளவிற்கு ஒரு சிறந்த ஒரு அமலை தான் நான் இன்றைக்கு சொல்லித்தரப்போகிறேன். பண நெருக்கடியில் இருக்கக்கூடியவங்க, கடனில் இருக்கக்கூடியவங்க இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இந்த பதிவை கேட்ட உடனேயே செஞ்சு பாருங்கள், அப்புறம் நீங்களே நம்ப மாட்டீங்க, நமக்கு எங்கேருந்து பணம் வருது அப்படின்னு நீங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவு செல்வத்தை பரக்கத்தாக பெற்று தரக்கூடிய ஒரு சிறிய அமல் தான். 2 நிமிஷத்தில் நீங்கள் இதை முடிச்சிடலாம். ஆனால் இதனுடைய பலன் கண்டிப்பாக உங்களோட வருமானத்தில், உங்களுடைய சம்பளத்தில், உங்களுடைய தொழிலில் நீங்கள் அதிகமான லாபத்தையும் உயர்வையும் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். எனவே பெண்கள் இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கும் இது உயர்வை ஏற்படுத்தும். எனவே இந்த அமலை ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல். இதை நம்ம ஒரு முறை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பர்ஸ்லேயோ அல்லது பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ பணம் தீரவே தீராதாம். எடுக்க எடுக்க பணம் தீராமல் வந்துட்டே இருக்குமா. அந்த அளவு அல்லாஹாலா பரக்கத்தை ஏற்படுத்துவானாம். இந்த அமலை நம்ம செஞ்சு வச்சுக்கிறதின் காரணமாக நமக்கு செல்வத்தில் மட்டும் கிடையாது, அல்லாஹாலா கொடுக்கக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே அல்லாஹ் பரக்கத் செய்கிறானா. இதையும் நீங்கள் கண்கூடாக உணர முடியும். ஏன்னா பணம் மட்டும் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்ம யாருமே சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கவே முடியாது. நம்முடைய உறவுகள் நிம்மதியாக இருக்கணும், நமக்கு பிடிச்சவங்க நம்மக்கிட்ட அன்பாக இருக்கணும். இது எல்லாமே ஒரு பரக்கத்து தான்.
அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரக்கத்து தான். நம்ம நிம்மதியாக இருக்கோம், நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோம், நம்ம ஒருத்தங்க கிட்ட பேசினா நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்குது, நம்ம ஒருத்தங்க கிட்ட பேசினா அன்பு வருது, அவங்க நமக்கு அன்பு கொடுக்குறாங்க. இது எல்லாமே அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரக்கத்து தான். இதில் தான் நமக்கு அதிகமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். செல்வத்தில் நம்முடைய தேவைகளை மட்டும்தான் நம்மால் நிறைவேற்றி கொள்ள முடியும். ஆனால் இதை தாண்டி அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களில் நிறைய பரக்கத்து இருக்குது. அதில் தான் நமக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்குது. நம்ம வாழ்கிறதுக்கு பணம் ஒரு அவசியமான தேவை தான். ஆனால் இது மட்டுமே நம்ம வாழ்கிறதுக்கு போதுமானது கிடையாது. அப்படி நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயத்துலையுமே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகிறானா கண்டிப்பாக இதை கண்கூட உணர முடியும். இது அனுபவபூர்வமான அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த அமல் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான். அதாவது இந்த அமலை நம்ம கிராம்பில் தான் பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம கிராம்பில் செல்வம் உயர்றதுக்கு ஒரு அமல் நம்ம சொல்லியிருந்தோம். அதை நிறைய பேர் பண்ணி பார்த்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு இப்போது நிறைய பரக்கத்தெல்லாம் செஞ்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் ஒரு அமல் தான் இந்த அமல். அதாவது 7 கிராம்பை நீங்கள் எடுத்துக்கணும். ஒவ்வொரு கிராம்புலையும் நான் சொல்லக்கூடிய இந்த திக்கரை நீங்கள் 7 முறை ஓதணும். ஒரு கிராம்பை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா ஹையூ யா கையூமு யா வஹாபு யா ரஸாக்கு அப்படின்னு ஓதி 7 தடவை ஓதி ஒரு கிராம்பில் ஊதணும். இதே போல் 7 கிராம்புக்கும் 7 7 முறை நீங்கள் ஓதி ஊதி அதை நீங்கள் ஒரு பத்திரமான ஒரு இடத்துல நீங்கள் வச்சுக்கணும். நீங்கள் வீட்டில் வச்சாலும் சரி, கடைகளில் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் வச்சாலும் சரி, அல்லது உங்களோட பர்ஸில் வச்சுக்கிட்டாலும் சரி, பணம் புழங்கக்கூடிய இடத்துல முக்கியமாக நீங்கள் இதை வச்சுருங்க.
இன்னும் இதே போல் நீங்கள் ஓதி ஊதி ஒரு நல்ல கவரில் போட்டு,
ஜிப்லாக் கவரில் போட்டு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற நபர்கள்கிட்டையும் கொடுத்துருங்க. நீங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுங்க. அல்லது உங்களுக்கு சொந்தமாக கடைகள் இருந்தது, வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வச்சுக்க சொல்லி நீங்கள் கொடுத்துருங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் வச்சு பாருங்கள். சில நாட்களில் இதனுடைய பரக்கத்தை நீங்கள் கண்கூட உணர முடியும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நம்ப முடியாத பரக்கத்தை இதற்கு கொடுக்குறானா. ஏன்னா இதை செஞ்சு வச்சவங்களுக்கு அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுத்துருக்கிறான்னு பாருங்கள். மாசத்துல 2 கோடிக்கு மேலே சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய ரஹ்மத்தும் பரக்கத்தும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் ரஹ்மத்தையும் நம்ம அனைவருக்குமே தந்தருள வேண்டும். இன்னும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு செல்வம் வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா கடமை அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நம்ம நிறைவேற்றிட்டு தான் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அமல்களை செஞ்சோம் அப்படின்னா தான் இதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம தொழுகாமையே இருந்து, நோன்பு வைக்காமலே இருந்து, எல்லாருக்குமே கெடுதல் நினச்சி தர்மம் கொடுக்காமலே இருந்து, நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே பாவமாக இருந்து நம்ம இந்த ஒரு அமலை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் எப்படி நமக்கு அதில் பரக்கத் செய்வான்? கண்டிப்பாக கொடுக்க மாட்டான். பரக்கத் வர்றது அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தை கொண்டு தான், அல்லாஹ்வினுடைய பிரியத்தை கொண்டு தான் வருது. அல்லாஹ்வினுடைய பிரியம் நமக்கு வேணும் அப்படின்னா முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஐவேளை தொழுகையை தொழுகணும். அல்லாஹ் எதையெல்லாம் கடமைன்னு சொல்லியிருக்கிறானோ அதை நம்ம செய்யணும். நல்ல அமல்களை நம்ம அதிகப்படுத்தணும். அப்போதான் அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைக்கும். இன்னும் நஃபிலான அல்லாஹ் சொல்லக்கூடிய முஹப்பத்தான விஷயங்களை அமல்களை நம்ம எப்போ செய்கிறோமோ அப்போவே அல்லாஹ் தஆலா நம்மளோட வாழ்க்கையில், குடும்பத்தில், செல்வத்தில், ஆரோக்கியத்தில், நிம்மதியில், சந்தோஷத்தில், உறவுகளில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் முதல்ல நீங்கள் அல்லாஹ்வினுடைய அன்பை சம்பாதித்து கொள்ளுங்க. அதற்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் அதிகமான லாபத்தை சம்பாதித்து கொள்ளலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதாவது நல்ல அமல்கள் அதிகமாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமல் உங்களுக்கு பலன் தரும். உங்களை செல்வத்தில் உயர்த்தி உயர்வான அந்தஸ்தை உங்களுக்கு கொடுக்கும். இன்னும் இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களோட குடும்பத்தாருக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும் இதனுடைய பலன் நிச்சயம் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் பெற்று அல்லாஹ் தாலாவிடமிருந்து அதிகமான பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.